விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
இப்போது இந்த விமானத்தில் ஏற்படுகிற கோளாறுகள், விமான செய்திகள் எங்களுக்கு அதிகமாக கிடைத்துக் கொண்டே இருக்கிறது.
ம்
இந்த செய்திகளை பார்க்கின்ற பொழுது உண்மையிலே விமானத்தில் பயணம் செய்யும் போது ஒரு பயம் தானாக வரப்போகுது, தொற்றிக்கொள்ள போகுது.
அதுதான் எனக்கு எனக்கு ஒரு எண்ணம் வருது, எங்களுக்கு இயற்கையாகவே சிறகுகள் கிடைக்காதா பறந்து செல்வதற்கு?
ஓ ம் இப்ப நான் கூட இப்ப அதிகமாக இந்த நிகழ்ச்சியில எல்லாம் சொல்லிடுறாங்களே, நம்ம சொல்றோம் தானே, சொல்லி போட்டு திடீரென ஒரு விமான பயணத்தின் போது ஒரு பயம் வராதா உங்களுக்கு?
இது என்ன பயமான? ம்
எனக்கு எல்லாம் வரும் என்ன தானா?
ஓ என்ன இப்படி அப்படி செய்து வருது, இப்படி செய்து வருது, இந்த மாதிரி இந்த மாதிரி. இப்ப நாங்க ஏன் இப்ப இதை பற்றி பேச ஆரம்பிக்கிறோம்னா, பாகிஸ்தான்ல ஒரு விமானம் பற்றி கொள்கிறது, தீப்பற்றி கொள்கிறது.
ம் ஓ தரையிறங்குற நேரம் சவுதி நாட்டுக்கு சொந்தமான ஒரு விமானம் ஒன்று தரை இறக்கத்தின் போது திடீரென தீப்பிடிச்சிருக்கு.
ம் ஆ
வீடியோவும் பார்த்துனாங்க. மக்கள் அவசர கதவு வழியாக எல்லாருமே வாராங்க வெளியே. ம் சர்க்கஸ்ல வருவாங்க சரக்கி கண்டு.
ம் இறங்க இறங்க வான. ஆமா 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 சறுக்கி கொண்டு வராங்க, தூக்கி தூக்கி போடுறாங்க.
ம் இருநூற்று எழுபத்தாறு பயணிகளும் இருபத்தொரு பணியாளர்களும் இருக்கிறாங்க, அதுல பயணித்திருக்கிறாங்க.
என்ன நிலைமையாடாப்பா இது என்ற மாதிரி. ம்
எனவே ஒரு தரமே ஒரு தரக்கு முயற்சி எதுவும் ஒன்றும் இடம்பெறல. காயங்கள் என்று உயிர் தப்பியதோடு தீயணைப்பு படையினரும் சம்பவ இடத்துக்கு வந்திருக்கிறாங்க.
வேகமா வெளியில வந்திருக்கிறாங்க எல்லாரும். ம்
அந்த புகையெல்லாம் அப்படி குள்ளம்பிடும் தீப்பொறி சில்லுல.
ம் எவ்வளவு பயந்துருப்பாங்கன்னு எல்லாரும்.
ம்
இப்படி இப்படியான நிலை ஏன் ஏற்பட்டிருக்கிறது, என்ன காரணத்துக்காக? நிறைய நாட்களாக சரியாக இந்த பராமரிப்பு பணிகளை விமானங்களுக்கு செய்யலையா?
ம்
இவற்றில் கூடுதல் அவதானத்தை செலுத்தி ஆக வேண்டும். இரண்டா லட்சக்கணக்கில் செலுத்திகளையா பயணம் செய்கிறாங்க, என்ன சும்மா ஆயிரக்கணக்கிலையா செலுத்துறாங்க.
ஓ டிக்கெட் என்ன ஐம்பதாயிரம் முப்பதாயிரமா நாலு லட்சம் அஞ்சு லட்சம் மட்டும் போகுது இப்ப.
அதுதானே பாருங்க, உம் லட்சக்கணக்கில் பணத்தையும் கொடுத்து உயிரை உயிரையும் பணையம் வைக்கலுமா? ஆகவே கூடுதல் அவதானம் செலுத்த வேண்டும் விமான நிறுவனங்கள் உலக அளவிலே இந்த விமானங்கள் பராமரிப்பு சம்பந்தமான விடயத்தில் கூடுதல் அவதானத்தை செலுத்துறதுக்கு.
ம் பிரான்ஸ் பக்கம் போயிட்டு வரலாம். இப்ப நூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஒலிம்பிக் அங்கே இடம்பெற காத்திருக்கிறது.
ம்
பலத்த பாதுகாப்பு ஏற்படலாம் அந்த அரசு செய்து வருகிறது. இந்த நிலையில பாரிஸின் ஒலிம்பிக் போட்டிகள் எதிர்வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி ஆரம்பமா போகிறது இல்லையா?
ஆமாம் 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 எல்லாருமே தயாரா இருக்கிறாங்க பாக்குறதுக்கு. என்னென்ன உலக அளவில் உற்று பார்க்கின்ற அவதானித்து பார்க்கின்ற ஒரு விளையாட்டு போட்டி தொடராகத்தான் இது இருக்கிறது. என்ன? ம்
ஓ ஆகஸ்ட் பதினோராம் தேதி வரை நடைபெற காத்திருக்கப்படல. அமெரிக்காவை பற்றி தான் நாங்கள் இப்ப சொல்ல போறோம். அமெரிக்கா என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, ஆண்கள் பெண்களை ஆண்களை விட பெண்களை தான் அதிகமாக லிஸ்ட்ல இணைச்சிருக்கிறாங்க.
ஆ ம்
இந்த பட்டியல் அமெரிக்கா பட்டியலை முன்னூற்று பதினான்கு பெண்கள் மற்றும் இருநூற்று எழுபத்தி எட்டு ஆண்கள் உள்ளதாக சொல்லப்பட்டிருக்கு.
ம்
பதினாறு முதல் ஐம்பத்தொன்பது வயது வரை உள்ளவர்களும் நாற்பத்தாறு மாநிலங்களை பிரதிநிதித்துவம் செய்வதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது.
ம் அமெரிக்கா பொதுவாக நிறைய பதக்கங்களை வென்றெடுக்கக்கூடிய ஒரு நாடு.
ஓ
அது மட்டும் இல்லாமல் அடுத்த ஒலிம்பிக் போட்டிகள் இருக்கு தானே இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு, அதை நடத்துறதனுடைய அங்கீகாரத்தை கூட அமெரிக்கா தான் பெற்றிருக்கிறது.
ம் ம்
அப்ப அப்படி அடுத்ததும் கூட தான் இந்த இதுலையும் நாங்கள் தான் நிறைய பதக்கங்களை சுவீகரிப்போம் என்று அதுவும் பெண்களை நம்பி களம் இறங்கி இருக்கிறாங்க இறக்கி இருக்கிறாங்களே.
ம் அமெரிக்கா.
இலங்கையில நூறு வயதை கடந்த நானூற்றி ஐம்பது பேர் இலங்கையில இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் நாங்க இதை சொல்றோம் என்று சொன்னா, நூறு வயது கடந்தும் நூறு வயதுல இருக்கிறேன்னு சொன்னா ஒரு பெரிய விஷயம்.
ம் ம்
ஒன்று உணவு பழக்க வழக்கங்கள், உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, அதெல்லாம் இதுல உள்ளடங்கும்.
ம் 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 ஆமாம் ஆமாம். இப்ப நடைபயிற்சி என்று சொல்லும்போது ஒரு நாளைக்கு பத்தாயிரம் அடி நடந்தால் உடல் மிக கட்டுக்கோப்பாக இருக்கும் என்று கண்டறியப்பட்டிருக்கிறது.
ம் அதுதான். ம் ஓ ஓ ஆனா நீங்க எங்க
பத்தாயிரம் அடிகள் எங்க இருந்து எங்க நடக்கலாம்? நீங்க சொல்லுங்க பாப்போம். எங்க இருந்து எங்க எவ்வளவு தூரம் நடந்தால் பத்தாயிரம் அடி வரும்?
நீங்க எத்தனை ஒரு நாளைக்கு ஐந்து கிலோமீட்டர் நான்கு கிலோமீட்டர் நடந்தாலே போதும் என்று சொல்லுவாங்க. கூட்டி கழிச்சு பாருங்க, ஒருத்தர் ஸ்டெப்ஸை பொறுத்தவரை இதுல நான் கணிக்கிறது பத்தாயிரம் வந்துட்டு மெது மெதுவா இப்படி இப்படி வச்சுட்டு போறாங்களே இருக்கிறாங்க.
ம் ம் ம்
ஆனா ஐயாயிரமே போதும் என்றும் சொல்றாங்க.
சொல்றாங்க.
ஆக இப்போது கண்டுபிடிக்கப்படுறது உலகெங்கிலும் உள்ள பாத்தீங்கன்னு சொன்னா ஆய்வு அறிக்கையின்படி ஐயாயிரத்துக்கும் குறைவான அடிகள் நடந்தால் போதும், உடலை கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்ளலாம், நீண்ட ஆயுளை தரும், இருதய நோய்கள் இல்லாமல் போகும்.
ம் ம் ம்
இப்படி நிறைய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க நேராக்களுக்கெல்லாம் நடந்தா அந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம்.
அப்ப இவ்வளவு காலம் பொதுவாகவே சொல்லப்பட்டது ஒரு நாளைக்கு பத்தாயிரம் அடிகள் நடக்கணும். ஆனா இப்ப சொல்றாங்க ஐயாயிரம் அடிகள் நடந்தால் கூட போதும், ஐயாயிரம் அடிகளாவது தயவு செய்து நடங்கள், நடந்து உடலை கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்றாங்க.
ம் ம் ம்
வயது அதிகரிக்க அதிகரிக்க நடக்கிற அளவும் அதிகரிக்கப்பட வேண்டும். அப்பதான் உடற்பயிற்சி.
ஓம் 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 கண்டிப்பாக.
ஏன்னா இப்ப பெரிய பெரிய கஷ்டப்பட்டு செய்யற உடற்பயிற்சிகளை செய்ய முடியாட்டி நடந்தாவது எங்களுடைய உடலை கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும்.
ஓ எங்களை மாதிரி மாலை வேளையில் நடவுங்க, காலையில் நடக்க டைம் கிடைக்காட்டி மாலையில் நடவுங்க.
ஆ
உலக சுகாதார அமைப்பின் தரவுகளின்படி போதிய உடல் செயற்பாடு இல்லாததால ஒவ்வொரு ஆண்டு நவா மூன்று தசம் இரண்டு மில்லியன் இறப்புகள் ஏற்படுவதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. இது உலகில உலக அளவில் ஏற்படும் உயிரிழப்புகளின் காரணிகளில் நான்காவது இடத்தில் நான்காவதாக உள்ளதாம்.
ம் ஓ அதான் எல்லாருமே அந்த யோசிக்க வேண்டிய விஷயம் இது உண்மையில்.
ம்
என்ன உடற்பயிற்சி என்றது மிக அத்தியாவசியமான தேவை அப்படின்றத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
ம்.
அதை தயவு செய்து செய்யுங்கள் அப்படின்றத ஞாபகப்படுத்துகிறோம்.